ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Bakery Style Dilpasand வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை வச்சு செய்துக்கலாம். 1.5 கப்பு பால் எடுத்து சூடு பண்ணிக்கலாம். வெது வெதுப்பாக செஞ்சுக்கலாம். 2 டீஸ்பூன் ஈஸ்ட்டு, 1/4 கப்பு சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு. நான் ரா சுகர் எடுத்திருக்கேன். பால் வந்து வாமான உடனே எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு 2 கப்பு கோதுமை மாவு போட்டுக்கலாம். 2 கப்பு கோதுமை மாவு போட்டு கலக்கிட்டு பால் வந்து வெது வெதுப்பாகவே இருக்கட்டும். அந்த பால் அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலக்கிக்கலாம். 1/4 கப் பால் எனக்கு மிச்சம் ஆகிடுச்சு. மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டிமாக இருக்க வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். 1.25 கப்பு பால் எனக்கு சரியாக போச்சு. 1/4 கப்பு ஆயில் எடுத்து வச்சுருக்கேன், சமையல் எண்ணெய். அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். போட்டு 2-3 தடவை ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். சமையல் எண்ணெய் ஒட்டுக்க போட வேண்டாம், அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் உபயோகப்படுத்துகிறேன். 2-3 தடவையாக பிரித்து ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது தான் நம்மளுக்கு தில்பஸ் வந்து நல்லாயிருக்கும். மூடி வச்சு அப்படியே ஓவனில் வச்சிட்றேன். ஓவனில் வச்சு அப்படியே மூடி வச்சிட்றேன். ஓவன் ஆன் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கேன். அரை கப்பு ரா சுகர் எடுத்து 4 ஏலக்காய் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரை கப்பு பேரிச்சம்பழம், அரை கப்பு ஆப்ரிக்காட், அரை கப்பு திராட்சை எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம பொடிச்ச சர்க்கரையும் அதில் போட்டலாம். 2 கப்பு டெசிகேட்டட் கோகோனட் போட்டிருக்கேன். எல்லாம் கலக்கி வச்சு பார்க்குறதுக்குள்ளே நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. எனக்கு வந்து 1 ஹவரில் மாவு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மாவு அப்படியே வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா பொங்கிருச்சு. மாவு வந்து நான் அவன் ஆஃப் ஆனில் தான் இருந்தது, அப்போ தான் வச்சுருக்கேன். அவன் ஆன் பண்ணாமல் தான் வைக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். அந்த மாதிரி கை வச்சு நம்ம எந்தளவுக்கு பிசைகிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு தில்பஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே பேக்கரி ஸ்டைல் வேணுன்னா நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அமுத்தி பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி அமுத்தி பிசையும் போது அந்த பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு உப்புல வரணும். நல்லா கை வச்சு அமுத்தணும்னா நம்மளுக்கே தெரியும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பக்கம் கால் பாகமாகவும் ஒரு பக்கம் முக்கால் பாகம் வர மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். பிரிச்சுட்டு நம்ம கையிலே தான் செய்யணும். நம்ம பலகை யூஸ் பண்ணக்கூடாது. கட்டை, சப்பாத்தி கட்டை கையிலே வச்சு நம்ம செய்துக்கலாம். உங்களுக்கு கையில் வரலைன்னா பலகை யூஸ் பண்ணிக்கலாம். மாவு தொட்டு தான் நான் செய்கிறேன். ஆயிலோ தண்ணியோ நான் தொட கிடையாது, மாவு தான் தொட்டுருக்கேன். மாவு தொட்டு அப்படியே நம்மளுக்கு அகலமாக தட்டிக்கலாம். இந்த சமயத்தில் அவனை வந்து ஒரு 10 நிமிஷம் 180ல் ப்ரீ ஹீட் போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். கையில் மாவு வேணால் கொஞ்சம் எடுத்து மாவு தட்டிக்கலாம். கோதுமை மாவில் தாங்க செய்கிறோம். ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்மளுக்கு கடையில் வாங்குற மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு மைதா பிடிக்குன்னா மைதா உபயோகப்படுத்திக்கலாம். இந்தளவு தப்பமாக இருக்கணும். சைடில் மட்டும் கொஞ்சம் மெல்லிசாக பண்ணிக்கிறேன். ஒரு பேக்கிங் ட்ரேயில் பேக்கிங் ஷீட் போட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். மேலே வச்சு தட்டிக்கலாம். சைடில் மட்டும் சன்னமாக இருக்கட்டும், உள் பக்கம்லாம் நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். ரொம்ப தப்பமாக இல்லை, கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். பார்க்கும்போதே பாருங்கள் தெரியுது. அந்த சின்ன மாவு இருக்குது பாருங்கள், கால் பாகம் எடுத்து வச்சோம். அதையும் அதே போல் தட்டிக்கலாம். தட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் மேலே வச்சு பார்த்துக்கலாம். அதோட சின்னதாக இருக்கும் இது.
அப்படியே எடுத்து அது மறுபடியும் தனியாக வச்சிடலாம். நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங்லாம் உள்ளார வைக்கிறதுக்கு அதெல்லாம் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். நான் வந்து ஆப்ரிக்காட்டு, பாதாம், திராட்சை, டெசிகேட்டட் கோகோனட், சர்க்கரை, நான் வந்து ரா சுகர் தான் போட்டிருக்கேன். எல்லாமே கலக்கிக்கலாம். உங்களுக்கு வெல்லம் பிடிக்குன்னா வெல்லம் கூட போட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு எதுனாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் நம்ம விருப்பம் தாங்க. நம்ம வீட்டில் செய்யறனால நம்ம விருப்பத்துக்கு நம்ம செய்துக்கலாம். அதே போல் இன்னொரு பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து அப்படியே மேலே போட்டுக்கலாம். மேலே போட்டு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். கோதுமாவுங்க, அதனால் கொஞ்சம் பார்த்து இழுத்து விட்டுக்கலாம். இழுத்தோம்னா நடுவில் ஓட்டையாயிரும், கொஞ்சம் பார்த்து இழுத்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்கு பாருங்கள். சைடில் அதே போல் மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். பிடிக்கலாம் உங்களுக்கு சும்மாவே கூட அப்படியே அமுத்தி கூட விட்டுக்கலாம். மூடுற மாதிரி அப்படியே மூடி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி செய்துக்கிறேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி செய்துக்கிறேன். நம்ம கடையில் வாங்குற இந்த மாதிரி தான் இருக்கும், அதனால் இதே மாதிரி செய்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சளவு செய்துட்டேன் நல்லாவே. மேலே அப்படியே ரெண்டு கையும் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணும் அந்த பூரணம். அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு மேலாக எள்ளு போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு போட்டு அப்படியே அமுத்தி விட்டுக்கலாம். நம்ம மாவு வந்து ரொம்ப டைட்டாக பிசைஞ்சோம்னாக்கா நம்மளுக்கு தேய்க்கும் போது கொஞ்சம் இந்த மாதிரி இழுக்கிறதுக்கு வராது. அதனால தான் நான் அந்தளவுக்கு பால் ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஒரு தண்ணிங்க பாருங்கள், நான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வாட்டர் தான் எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் வச்சு அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். வாட்டர் தாங்க நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பட்டரோ ஆயிலோ பிடிக்கணும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் வாட்டர் தான் அப்ளை பண்ணேன். எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா இந்த மாதிரி சும்மா ப்ரெஷ்ஷில் தொட்டு உதறிட்டு மேலே அப்படியே தேய்ச்சிக்கலாம் தண்ணியை. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கலர் நல்லா சூப்பராக கிடைக்குங்க. அதனால தான் நான் இந்த மாதிரி தண்ணி போட்டுக்கிறேன். தண்ணி போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செய்துட்டு அப்படியே எடுத்து அவனில் வச்சிடலாங்க. எனக்கு 45 நிமிஷத்தில் 180ல் 45 நிமிஷத்துக்கு தில்பஸ் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மேலே பட்டர் பிடிக்கணும் பட்டர் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட பட்டர் போடல. நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வெந்துருச்சா வேகலையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு பார்த்துக்கலாம். 45 நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆச்சு. ஒரு பெரிய கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே கூட போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வச்சு வச்சு எடுக்க வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு தில்பஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். நம்ம கட் பண்ணுறது இப்படி கட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்கவே. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் லாங்காக இருக்குங்க, அதனால் நான் 2XL தான் போட்டிருக்கேன். இதோட சின்னதாக என்னால் வீடியோ சரி பண்ண முடியலைங்க. இந்த டைம் தான் ஆச்சு எனக்கு. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சிடும். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த ரெசிபி நீங்கள் செய்து பாருங்கள். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. பார்க்குறதுக்கே பாருங்கள், நம்ம கடையில் வாங்குகிற மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் கூட வித்தியாசம் கிடையாது. Thank you.